Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Nazeeha Entertainment.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திங்க. இன்றைக்கி நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது கிச்சன் ப்ராடக்ட்லாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பொருள் எல்லாமே நான் ஆடி ஆஃபர்லேயும் நியூ இயர் ஆஃபர்லேயும் வாங்கினேன். இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து எங்கள் ஊரில் வாங்கலை, இது கும்பகோணத்தில் மாஸ் எலக்ட்ரானிக்குங்கிற கடையில் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க, அங்கே தான் வாங்கினோம். ஒரு அடுப்பு வாங்கினா மூணு லிட்டர் ப்ரெஷர் குக்கர் ஃப்ரீ. அடுப்பும் குக்கரும் சேர்ந்துமே ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபா தான். இந்த ஆஃபர் வந்து கடை திறந்து ஒன் இயர் ஆனதுனால இந்த ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதேமாதிரி மிக்சிக்கும் இதே ஆஃபர் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு மிக்சி வாங்கினா அதேமாதிரி மூணு லிட்டர் ப்ரெஷர் குக்கர் ஃப்ரீ. நான் வந்து ரெண்டு அடுப்பு வாங்கியிருக்கேன். ரெண்டு அடுப்பு யார் யாருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எனக்கும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எங்கள் நானா வீட்டுக்கும். நானாண்டா நாங்கள் அண்ணனை தான் நானான்னு சொல்லுவோம். நான் ப்ரெஷர் குக்கர் வாங்கலை, வெறும் அடுப்பு மட்டும்தான் வாங்கிக்கிட்டேன். அதுக்குள்ளே காசை வந்து கம்மி பண்ணிக்கிட்டு எனக்கு கொடுத்தாங்க. ப்ரெஷர் குக்கருக்காக ஐநூறுரூவா தள்ளுபடி பண்ணிக்கிட்டு இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டுக்கிட்டாங்க. நஜிகா தான் பாக்ஸ் எல்லாம் பிரிக்கிறதுக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணாங்க. நான் ஒத்த கையில் செல்லை வச்சுக்கிட்டு எடுக்க முடியல. இந்த ஜாமான்லாம் எங்கள் அக்கா பொண்ணு அவங்க ஹஸ்பண்டை தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதனால தான் கடையை கூட நான் வீடியோலாம் எடுக்கலை. இல்லாட்டி நான் போயிருந்தேனாக்கா நான் வீடியோ எடுத்து போட்டிருந்துருப்பேன். வாங்க ரெண்டாவது அடுப்பையும் பிரிப்போம். அதே நஜிகா தான் ஓப்பன் பண்ணி எடுக்குது. இன்றைக்கி நஜியாவுக்கு பார்த்திங்கன்னா சரியான வேலை. இன்னும் நிறையா பொருள்லாம் இருக்குது, நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருந்துச்சு, பரவாயில்ல. பீஜியான் கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நல்ல கம்பெனி தான், கொஞ்சம் நல்லா தான் உழைக்கும் அது. நம்ம இந்த ஸ்டவ்வுக்கு வந்து ப்ரெஷர் குக்கர் வானாண்டாச்சு, நம்ம வேறு ஒரு பொருளுக்கு ப்ரெஷர் குக்கர் வாங்கியிருக்கோம், அதை அடுத்தது பார்க்கலாம். குக்கருக்காக ஐநூறுரூவா தள்ளுபடி பண்ணிக்கிட்டு ரெண்டு அடுப்புமே மூணாயிரம் ரூபாய்க்கு தான் நம்ம வாங்கினோம். ஒரு குக்கருக்கு ஐநூறுரூவா தள்ளுபடி பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மிக்சி தான். இதுவும் அதே கடையில் வாங்கினது தான், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபாங்கிற ஆஃபரில் வாங்கினது தான். இந்த மிக்சிக்கு தான் நான் வந்து ப்ரெஷர் குக்கர் வாங்கினேன். இதுக்கும் மூணு லிட்டர் ப்ரெஷர் குக்கர் தான். குக்கர் வந்து நல்லா இருக்குது. அதை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வரல, எங்கள் அக்கா வீட்டில் தான் இருக்குது. அதனால் வீடியோவில் நான் காட்டல. மிக்சி கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மிக்சி எனக்கு கிடையாது, இதுவும் எங்கள் நானா வீட்டுக்கு தான். ஏன் மிக்சி வந்து பார்த்திங்கன்னா வேறு கலரு, நம்ம அதையும் பார்க்கலாம். எனக்கு இந்த மிக்சி தான் ரொம்பவும் பிடிச்சிருக்கு. நான் ஏற்கனவே மிக்சி வாங்கினதுனால இந்த ஒயிட் கலர் மிக்சி நான் வாங்க முடியல. மிக்சி ஜார்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமாக தான் இருக்குது. இதுக்கு வந்து மூணு ஜார் கொடுத்துருந்தாங்க, ரெண்டு பெரிய ஜாரு ஒரு சின்ன ஜாரு, மூணு ஜார் கொடுத்துருக்கு. இதுவும் பரவாயில்ல. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு வாங்கியாச்சு. ப்ரெஷர் குக்கர் ஒன்று வாங்கியாச்சு. மூடியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாடலாக தான் இருக்குது.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த பொருள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி தான். இது வந்து நான் ஏற்கனவே வந்து ஆடி ஆஃபரில் வாங்கிட்டேன். நான் இன்னும் இதை எடுத்து யூஸ் பண்ணல, பழைய மிக்சியை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அந்த பழைய மிக்ஸி கொஞ்சம் ரிப்பேர் ஆன மாதிரி இருந்துச்சு, அதனால தான் புதுசு வாங்கினேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா அரைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. சரி கொஞ்சம் வீணாக போனதோடு எடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு இதை நான் அப்படியே வச்சுருக்கேன். நான் இதை ஒன்றும் யூஸ் பண்ணலை. ஆனால் என்கிட்ட இருக்கிற மிக்ஸி வந்து பார்த்திங்கன்னா இதே கலர் தான், ப்ளூ கலர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூவும் பிளாக்கும் இருந்தாலும் எனக்கு இந்த கலர் பிடிக்கல.
சேர்ந்து இருக்குது.
ஆனால் வந்து அந்த ஆஃபரில் வந்து இந்த கலர் மட்டும் தான் இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்கன்னா ஆஃபரில் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு கொடுத்துருந்தாங்க. இந்த மிக்ஸி ப்ரெஸ்டீஜ் கம்பெனி இது, அதில் தான் ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதனால் சொல்லிட்டு இது நல்லது தான். இதுவும் கும்பகோணத்தில் வாங்கினது தான். ஆனால் அந்த கடையில் கிடையாது, இது வேறு கடையில் வாங்கினது. எனக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா தான் எல்லா ஜாமானும் வாங்கி கொடுப்பாங்க. அதனால் வந்து அதாவது எங்கள் ஆத்தா தான் எல்லா ஜாமானும் வாங்கி கொடுப்பா. அதனால நாங்கள் கும்பகோணத்தில் தான் அதிகமாக எல்லா ஜாமானுமே வாங்குவேன். எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்க நல்லா தான் இருக்குது. சரி பரவாயில்ல, இதுவும் ஓகே தான். இது ஒயிட் மிக்ஸி தான் எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் பார்க்கும் போது உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே லைக் கொடுத்துருங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பொருள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம சேனல் அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொஞ்ச நாள் வீடியோ போடாமல் ஓட்டுறதுனால யூடியூப் வந்து ஃபுல் வீடியோ வந்து காட்டவே மாட்டேங்குது. அதிகமாக போகவே இல்லை. நானும் போட்டு போட்டு பார்க்குறேன், அதிகமாக போகவே இல்லை. இந்த வீடியோ என்னான்னு போகும்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் சரி நம்ம போடலாமேன்னு தான் நான் போடுறேன். நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய ரீச் ஆகும். இந்த வீடியோ எல்லாமே ஒரே நாளில் எடுத்ததுனால நஜியாவுக்கு நல்லா வேலை, பாவம் பிள்ளைய நிறைய வேலை வாங்கியாச்சு. எல்லா பாக்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிரைண்டர் தான் நான் வாங்கினேன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆடி ஆஃபரில் தான் வாங்கினது. இதுவும் கும்பகோணத்தில் தான் நாங்கள் வாங்கினோம். இதோட ரேட்டு வந்து எட்டாயிரத்தி எட்நூற்றி எழுபது ரூபா போட்டிருந்துச்சு. ஆனால் வந்து நமக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்தாங்க. நஜிகா அதை எடுக்கிறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணுது, ஆனால் எடுக்க முடியல. ரொம்ப வெயிட்டாக இருக்கிறதுனால நஜிகாவால் அதை எடுக்க முடியல. அதோட நான் எடுத்து வெளியே வச்சுட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னோடய கிரைண்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலராக இருக்குது, ரொம்பவும் பிடிச்சிருக்கு. என்கிட்ட வந்து இதே டைப்பு தான் இருக்குது. இது வந்து ப்ரெஸ்டீஜ் மாடல் தான். இது இதே டைப்பு தான் இருக்குது, ஆனால் ரெட் கலரில் இருக்குது. அது கொஞ்சம் வீணாக போயிடுச்சுங்கிறதுனால தான் நான் கிரைண்டர் வாங்கியிருக்கேன். நான் இன்னும் இதை எடுத்து யூஸ் பண்ணலை. இது ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி ரேட்டில் தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இது பரவாயில்ல. இந்த கிரைண்டர் கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒயிட் கலரும் ரெட் கலரும் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் மிக்சியும் வெள்ளை கலர் மிக்சியாக இருந்தால் ரெண்டும் மேட்சாக இருக்குமேனு ஆசைப்பட்டேன். ஆனால் நம்ம கேட்க முடியாது, அவங்க வாங்கியிருக்கிறத நம்ம கேட்க முடியாது.
இந்த கிரைண்டர் கூட இன்னும் ரெண்டு மூணு பொருள் வந்து சேர்த்து வச்சுருந்தாங்க. அது என்னென்னா, ஒன்று தேங்காய் துருவுற பிளேடு ஒன்று வச்சுருந்தாங்க. அப்புறம் சப்பாத்தி மாவு பிசைகிறதுக்கு ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு அது ஒரு கை மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க, அதுவும் இருந்துச்சு. ஆனால் அதிலலாம் போட்டு நான் சப்பாத்தி மாவெல்லாம் பிசைய போகிறது கிடையாது, நம்ம கையால் தான் நம்ம பிசைவோம். அதேமாதிரி தேங்காய் துருவுறதும் பார்த்திங்கன்னா இதை வச்சு திருவுறது ரொம்ப கஷ்டம். நம்ம இதுக்குன்னு கிரைண்டரை போட்டு விட்டு தேங்காய்லாம் திருவி நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறது நம்ம கையாலே திருவிட்டு போயிடலாம். இருந்தாலும் இது ஆஃபரில் சேர்ந்து தாம்மா வருதுன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. சரி நான் வாங்கிக்கிட்டேன். அது மட்டும் இல்லை, இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாப்பர் ஒன்று கொடுத்துருந்தாங்க, வெஜிடபிள் சாப்பர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது வந்து நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு. அதோட ரேட்டே வந்து நானூற்றி எழுபத்தஞ்சி ரூபா என்னமோ போட்டிருக்கு அதில். அதையும் நம்ம பார்ப்போம். இந்த வெஜிடபிள் கட்டர் வந்து என்கிட்ட ஏற்கனவே இன்னொன்று இருக்கிறதுனால இது வாங்கினா இதுக்குள்ளே ரேட்டை வந்து கம்மி பண்ணிங்கன்ட்டேன். ஆனால் அப்போல்லாம் கம்மி பண்ண மாட்டோமா, இது ஆஃபரில் வந்தது, இது கூட சேர்ந்து தான் வரும்னு சொல்லிட்டாங்க. சரி நான் அதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுவும் வந்து பார்த்தி அதுவும் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது, பார்க்கவும் நல்லா சூப்பராக இருக்குது. இது ஆஃபர் டைமுங்கிறதுனால கொடுத்துருக்காங்க. மற்ற சமயத்துலலாம் சும்மா வாங்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெஜிடபிள் கட்டர்லாம் கொடுக்கவும் மாட்டாங்க. இதுக்கு மூடி வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி மூடி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக தான் இருக்குது. இந்த வெஜிடபிள் கட்டர் தான் இதுக்கு ஃப்ரீயாக வந்துச்சு. இது பட்டர்ஃப்ளை கம்பெனியோட தான். இதுவும் நல்லா தரமாக தான் இருக்குது. ஆனால் வந்து இது வானான்னு சொல்லிட்டு காசு கேட்டதுக்கு காசு கம்மி பண்ணிக்க மாட்டேன்ட்டாங்க. அதனால் இதை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். பரவாயில்ல, இது நல்லா சூப்பராக தான் இருக்குது. ஆனால் நான் இன்னும் எடுத்து யூஸ் பண்ணல, அப்படியே தான் இருக்குது. வெஜிடபிள் கட்டர் ப்ரைஸ் வந்து நான் நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபான்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ பார்க்கும் போது தான் தெரியுது இது ஆயிரத்தி முந்நூறுரூவா போட்டிருக்கு. ஆனால் இந்த விலை இருக்குமா என்னன்னு தெரியல. அதனால தான் அவங்க காசும் குறைச்சிக்க மாட்டேன்ட்டாங்க. நான் அதோட சரின்ட்டு இதே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் நம்ம தனியாக வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் நான் வந்து மீஷோலலாம் அது பார்த்துருக்கேன். ஆனால் இது என்னன்னு தெரியல, ஆயிரத்தி முந்நூறுரூவா போட்டிருக்கு. இதில் ப்ரைஸ் இது தான் போல இருக்குது, என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். என்ன தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ஆஃபரில் வாங்கின பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான விலையிலையும் பொருள் நல்லா தரமான பொருளாக தான் இருக்குது. அடுத்தடுத்த ஆஃபர் போட்டால் நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு.